அதிகாரம் 125. நெஞ்சோடு கிளத்தல். நினைத்தொன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்தொன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து? நெஞ்சே, எவற்றாலும் தீராத இந்த காதல் நோயை தீர்க்கும் மருந்து ஏதாவது இருந்தால் நினைவுபடுத்தி சொல்கிறாயா? காதல் அவரிலராக நீ நோவது பேதமை வாழி என் நெஞ்சு. காதலர் நம்மிடம் இல்லாத போது நீ மட்டும் அவரை உன் அறியாமையால் எண்ணி வருந்துவது ஏனோ நெஞ்சே. இருந்துள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்துள்ளல் பைதல் நோய் செய்தார் கண் இல். என்னுடன் இருந்தவரை எண்ணி நீ ஏன் வருந்துகிறாய் நெஞ்சே? இரக்கம் காட்டும் தன்மை இந்த காதல் நோயை உண்டாக்கியவரிடம் இல்லையே. கண்ணும் கொளச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணலுற்று. நெஞ்சே, நீ அவரை காணச் செல்லும் போது என் கண்களையும் உன்னுடன் அழைத்துச் செல். இல்லையென்றால் இவை என்னை தின்பது போல் வருத்துகின்றன. செற்றார் என கைவிடல் உண்டோ நெஞ்சே யாம் உற்றார் உறாதவர். நெஞ்சே, என்னை வெறுத்து கைவிட்டார் என்று எண்ணி அவர் மீது கொண்ட காதலை கைவிட முடியுமோ? கலந்துணர்த்தும் காதலர் கண்டால் புலந்துணராய் பொய்க்காய்வு காய்து என் நெஞ்சே. கூடி பேசும் காதலரை கண்டால் நீ பிணங்கி உணர மாட்டாய், பொய்யாக கோபம் கொள்வாய். காமம் விடு ஒன்றோ நான் விடு நன்னெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. காமத்தையும் நாணத்தையும் விட்டுவிடு என் நெஞ்சே, இந்த இரண்டையும் என்னால் பொறுத்து கொள்ள இயலாது. பரிந்தவர் நன்காரென்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதை என் நெஞ்சு. அன்பு கொண்ட என்னவர் என்னை அணுகாமல் பிரிந்து செல்லும் போது அவரின் பின்னேயே செல்கிறாயே பேதை நெஞ்சே. உள்ளத்தார் காதலவராக உள்ளி நீ யாருளைச் சேரி என் நெஞ்சு. நெஞ்சே, உள்ளத்தில் காதலர் இருக்கும்போது நீ யாரிடம் செல்கிறாய் அவரை தேடி? துண்ணா துறந்தாரை நெஞ்சத்து உடையேமாம் இன்னும் இழத்தும் கவின். நம்முடன் இருக்காமல் நம்மை விட்டு சென்றவரை மனதில் வைத்திருக்கும் போது மேலும் மெலிந்து அழகை இழந்து வருந்துகின்றேன்.